வணக்கம் அன்பான நேயர்களே, சித்திரை மாத ராசி பலன்கள். மீனம். தான தர்மங்கள் செய்வதில் அதிக ஆர்வம் காட்டும் மீன ராசி நேயர்களே, சித்திரை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தனஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். ஏழரை சனியின் ஆதிக்கமும் இருக்கிறது. இப்பொழுது விரயச்சனி என்பதால் விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலை பொறுத்தவரை லாபம் தரும் விதம் அமையும். அப்படி இருந்தாலும் விரயங்கள் அதிகரிக்கும். சனி செவ்வாய் சேர்க்கை. சித்திரை ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை குடும்ப ராசியில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். விரயஸ்தானத்தில் பகை கிரகங்களின் சேர்க்கை இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. சுப விரயங்களும் வீண் விரயங்களும் சொத்து விரயங்களும் ஏற்படும். உறவினர்களிடம் உயர்மட்ட அதிகாரிகளிடமும் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். நீண்ட தூர பயணங்கள் அதிகரிக்கும். அலைச்சலின் காரணமாக ஆரோக்கிய சீர்கேடுகளும் மருத்துவ செலவுகளும் உண்டு. கூட்டுத் தொழில் நடத்துபவர்களுக்கு பிரச்சனை அதிகரிக்கும். தொழில் பங்குதாரர்கள் தங்கள் பங்கை பிரித்து கொடுக்கச் சொல்லி வற்புறுத்துவார்கள். புதன் வக்ர நிவர்த்தி. சித்திரை மூன்றாம் தேதி புதன் வக்ரம் நிவர்த்தியாகிறார். இதன் விளைவாக தாய் வழி ஆதரவு கிடைக்கும். தடைப்பட்ட வரங்கள் இனிதாக வந்து சேரும். குடும்பத்தில் சுப செலவு அதிகரிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் நிலையில் இருந்த உங்களுக்கு இனிவரும் நாட்களில் கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படும். பிள்ளைகள் உயர்கல்வி கற்க வெளிநாடு செல்ல அதற்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். மீனம் செவ்வாய். சித்திரை ஒன்பதாம் தேதி மீன ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உங்கள் ராசியில் பிரவேசிக்கும் இந்த நேரம் அற்புதமான நேரம். வருமானம் உயரும், வளர்ச்சி கூடும். தர்ம காரியங்கள் பலவும் செய்ய முன் வருவீர்கள். சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கைவிட்டு போன பொருள் மீண்டும் கிடைக்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். மேசம் சுக்கிரன். சித்திரை பன்னிரெண்டாம் தேதி மேச ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது குடும்ப சுமை கூடும். உடன் பிறந்தவர்களின் இல்லத்தில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீர்கள். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிர பகவான் தன் வீட்டை தானே பார்ப்பதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். மேஷம் புதன். சித்திரை இருபத்தி மூன்றாம் தேதி மேஷ ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமான புதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தன விரயம் அதிகரிக்கும். அதனால் தட்டுப்பாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உறவினர் பகை உருவாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகள் மனதை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது.
பொது வாழ்வில் உள்ளவர்க்கினிய செய்தி வந்து சேரும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அதை விரிவு செய்யும் முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கலைஞர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். மாணவ மாணவிகளுக்கு வெற்றி வாய்ப்பு கூடும். பெண்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இனிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். குரு பெயர்ச்சி. சித்திரை பதினெட்டாம் தேதி ரிஷபராசிக்கு குரு செல்கிறார். உங்கள் ராசிநாதன் சகாயஸ்தானத்திற்கு செல்லும் இந்த வேளையில் அனைத்து வழிகளிலும் நன்மை கிடைக்கும். குறிப்பாக குருவின் பார்வை ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய மூன்று இடங்களில் பதிகிறது. எனவே திருமண முயற்சி கைகூடும். வாழ்க்கை துணையால் நன்மை கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கு பெற்றோர் வழி ஆதரவு உண்டு. பங்கு வர்த்தகம் மற்றும் தொழில் மூலம் வருமானம் அதிகரிக்கும். பெண் வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். வெளிநாடு சென்று பணிபுரிவதற்கான அழைப்புகள் உங்களை தேடி வரும். இந்த மாதம் ராமர் சீதை வழிபாடு நன்மையை வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஏப்ரல் பதினான்கு, பதினைந்து, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, மே ஒன்று, இரண்டு, ஏழு, எட்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சு.